வணக்கம் தோழர்களே, நான் உங்கள் விஜய். இன்னைக்கு நம்ம நாமக்கல் மாவட்டம் மோர்பாளையம் மாட்டு சந்தைக்கு தாங்க வந்திருக்கிறோம். சனையா இருக்கா இல்ல எப்படி?
பால் கைப்பால்.
கைப்பால்.
ஒரு காம்பில் பால் வரல.
ஒரு காம்பில் வரல.
மாட்டை ஆடி கறக்கணும், பாடுற மாட்டை பாடி கறக்கணும், ஓடுற மாட்டை ஓடி கறக்கணும், படுக்கிற மாட்டை படுத்து தான் கறக்கணும்.
என்ன கிராஸுங்க?
சிந்து கிராஸ் தானே.
சுழி பத்தி சொல்லுங்க.
சுழி இந்த சென்டர்ல இருக்கிறது
இங்கதான் சுழி இருக்கணும்.
இங்கதான் இருக்கணும்.
சத்தியமா வாங்கி தான் கொடுத்துருக்கோம்.
வேணாம்.
ரொம்ப கேவலமா இருக்கா?
எங்க இருந்தெல்லாம் கொண்டு வராங்க மாடு?
பல ஊர்ல இருந்து வருது.
கறவை மாடு வாங்குறதுக்கு இந்த மோர்பாளையம் சந்தை பரவாயில்லையா?
பரவாயில்ல.
எங்க இருந்து வாங்கிட்டு வந்து கொடுப்பீங்களா? ஆவரேஜா எந்த ரேஞ்சில எல்லாம் மாடு இருக்கு? கறவை மாடு 1 லட்ச ரூபா கூட இருக்கு.
மாடு 1 லட்ச ரூபாய்க்கு கூட இருக்கு.
1 லட்ச ரூபாய்க்கு ஒரு மாடு வாங்குறோம்னு வச்சுக்கோங்களேன், எவ்வளவு லிட்டர் பால் பேசும்?
அது சொல்ல முடியாது. அது 20 வரலாம், 25 வரலாம், வரலாம், 10 லிட்டர் கூட வரலாம்.
காலையில எத்தனை லிட்டரு?
10 லிட்டர்.
சாயந்தரம் மொத்தம் எத்தனை சேரும்?
10 லிட்டர்.
10,000 ரூபாய்க்கு வாங்கி 10 லிட்டர் கூட வருது.
அப்புறம் என்ன வளவளன்னு பேசிட்டு, உனக்கு எத்தனை லிட்டர் வேணும், எவ்வளவுக்கு வேணும்?
எனக்கு 8 அணாவுக்கு.
ப்ரோ எனக்கு தெரியாம வருது ப்ரோ.
ஆசை நினைக்கிறேன். பாருங்க தோழர்களே, எவ்வளவு கேக்குறாங்க?
60 ரூபாய் கேக்குறாங்க.
60 ரூபாய் கேக்குறாங்க. கட்டுப்படி ஆகலையா?
கட்டுப்படி ஆகலாம்.
சனியா இருக்கா?
ஆமா.
எத்தனை மாசம்?
15 நாள் ஆகும். 15 நாள் கண்ணு போட்டுரும்.
10 நாள் போட்டுரும். 15 நாள் 15 நாள்ல போட்டுரும். வாங்கிட்டு வந்து நம்ம வளர்த்துறதுங்களா?
வாங்கினதுதான்.
வாங்கினதுதான். இது என்ன ரகம்? ஏதோ நாட்டு மாடு மாதிரியே இருக்கு.
கொஞ்சம் கிராஸ்.
அங்கதான் இருக்கு சுச்சமா.
இதெல்லாம் என்ன கிராஸுங்கய்யா?
சிந்து கிராஸ் தானே.
சிந்து கிராஸ்.
சிந்து கிராஸ் தான்.
நீங்க வாங்கி விற்கிறீங்களா?
வாங்கி விற்கிறது.
இந்த ஏரியாவில் என்ன, எந்தெந்த ஏரியாவிலாம் வாங்கி
நாங்க கிழக்கு இங்கிருந்து ஒரு 100 கிலோமீட்டர்னா.
100 கிலோமீட்டர். என்ன ஊரு?
துறையூர் பக்கம்.
துறையூர், திருச்சியா?
ஆமா, திருச்சி டிஸ்ட்ரிக்ட் துறையூர் பக்கம்.
அப்படியா? Okay okay. அங்கிருந்து இங்க வரீங்க. எந்தெந்த சந்தைக்கெல்லாம் போவீங்க?
ஈரோடு, இங்க மோர்பாளையம்.
ஈரோடு கருங்கல்பாளையம் சந்தையா?
மணப்பாறை. ஆனஸ்ராஜ்னா. ஃபோன் நம்பர் வந்து 88 70 465 285.
பாருங்க தோழர்களே, ஐயாவை கான்டாக்ட் பண்ணீங்கன்னா கறவை மாடுகள் நிறைய நீங்க வாங்கிக்கலாம். ஏய், இந்த மாதிரி கொம்பு இல்லாம இருக்குல்ல, இது என்ன மாடுங்கய்யா?
HF cross.
ஹெச்எஃப்ல cross. இது கிராஸ்னா என்ன மாட்டு கூட கிராஸ் பண்ணுவாங்க? என்ன ரக மாடு கூட? நம்ம நாட்டு மாடு கூடயா?
நாட்டு மாடு. ஜெர்சி வந்து ஹெச்எஃப்ல கிராஸ் பண்ணுவாங்க.
ஹெச்எஃப் கிராஸ் பண்ணுவாங்க. இப்போ இன்ஜெக்ஷன் பண்றதானுங்க? ஆனா இதை இப்படி கிராஸ் பண்ணா கொஞ்சம் வெயிலுக்கு நல்லா தாங்குமா?
வெயிலுக்கு தாங்க, கறவை நல்லா இருக்கும்.
கறவை நல்லா இருக்கும். எவ்வளவு ஐயா சொல்லுது?
இந்த மாடு 12 லிட்டர் வருது.
இப்போ 12 லிட்டர் வருது.
எவ்வளோ வாங்கியிருக்கீங்களா இல்லை சொல்கிறீங்க?
சென்னையில் 51 ரூபாய்க்கு வாங்கினேங்க. இப்போ குறைச்சி கேட்குறாங்க, கொடுக்க மாட்டேன்.
சரி சரி, விற்கிறதுக்காக கொண்டு வந்திருக்கீங்க.
ஆமாங்க.
இந்த மோர்பாளையம் சந்தையில் இப்போ என்னென்ன மாடுகள்லாம் ஃபேமஸுங்கய்யா?
HF Jersey
HF Jersey cross சரிங்களா?
cross
இப்போ கறவை மாடு வாங்கணும்னா இங்கே வந்தால் வாங்கிக்கலாம் இல்லைங்களா?
வாங்கிக்கலாம் வாங்கிக்கலாம்.
ஆ, சரி சொல்லின்றாங்கல்ல, அது என்னங்க?
அசோ சொல்லி இந்த சென்டரில் இருக்கிறது வந்து ஒன்று, இங்கே இருக்கும் அசோ சொல்லி,
ஆமாம், ஓகே. இங்கே தான் சுழி இருக்கணும். ஆ, இங்கே இருந்தால் அசவு சொல்லிங்களா?
இங்கே தான் இருக்கணும்.
இங்கே இருக்கக்கூடாதா? ஓகே ஓகேங்க. அங்கே ஒரு சுழி தான் இருக்கணுங்களா?
ரெண்டு சொல்லி இங்கே ஒன்று இங்கே ஒன்று இருந்ததுன்னா அது பாட சொல்லி.
சுழி சுத்தம்ன்றாங்கல்ல, அப்படின்னா என்னங்கய்யா? எங்கெங்க சுழி இருக்கணும்?
அங்கே ஒன்று இருந்தால் ரைட்டு.
இது ஒன்று மட்டும்தான் இருக்கணும். ஆ சரிங்க. சுழி சுத்தம் நெத்தியில ரெண்டு இருக்கக்கூடாது.
நெத்தியில் ரெண்டு இருக்கக்கூடாதுங்க, ஒன்று இருக்கலாம்.
ஆ, ஒன்று இருக்கலாம். இது இது ஆ ஓகேங்க.
45 ரூபாய்க்கு கேட்குறாங்கன்னு நான் கொடுக்கல.
எவ்வளோ கொடுக்குறது ஐடியா?
ஒரு 47 48.
எந்த ஊருங்க அது? எந்த மாடு? ஆ,
இதா இப்போ சொல்ல போனால் இப்போ மோர்பாளையத்தில் இருக்கிறோம்.
மோர்பாளையத்து மாடு.
ஆமாம், 45 ரூபா சொன்னிச்சு.
கண்ணு போட்டுருச்சு.
கண்ணு போட்டு 30 நாள் ஆகுது.
போட்டக்கண்ணா.
காலக்கண்ணு கண்ணு கீழே.
எங்க இருந்து வரீங்க?
நாங்கள் ஆத்தூர்லேருந்து வரோம்.
ஆத்தூர்ல இருந்து வரீங்களா? இப்போ அங்க சந்தை கிடையாது.
அங்கெல்லாம் ஆத்தூர் சந்தை இல்லை.
maattu sandhai உங்களுக்கு எங்க maattu sandhai?
எங்களுக்கு maattu sandhai இப்போ புதுசாக வந்து கொத்தாம்பட்டியில் போட்டிருக்காங்க.
புத்தாம்பட்டி. ஆ, இங்க மோர்பாளையம்,
நாங்கள் வாடிக்கை வர்றது இங்கே தான் வருவோம். மோர்பாளையம் தான் வருவோம், ஈரோடு வருவோம்.
ஈரோடு கருங்கல்பாளையம்,
நாங்கள் சொந்த ஊர் மோட்டூர், மோட்டூர் தெற்காடு, மோட்டூர் தெற்காடு.
மோட்டூர். மீசை எப்ப இருந்து வச்சிருக்கீங்க?
நான் இந்த மீசெல்லாம் வந்து கிட்டத்தட்ட நாங்கள் பிறந்த ஒரு 20லேருந்து வச்சிருக்கிறோம்.
எங்க ஆத்தா எங்க அப்பனை ஆசைப்பட்டு கட்டிக்கிட்டு இந்த மீசையை பார்த்துதாம்ல.
இது என்னங்க?
இது செனமாடு கிடையாது.
சென மாடு கிடையாதுங்களா? எவ்வளவு சொல்லுதுங்க?
விலை நான் 40 ரூபா 45 ரூபா சொன்னேன்.
45 ரூபா. எவ்வளோ கொடுத்துடலாம்?
போய் 42 ரூபா கொடுத்துடலாம்.
இதான் கிடையாது, இன்னும் கண்ணு போடல, 10 நாள் ஆகும்.
இன்னும் போடல, இன்னும் 10 நாள் ஆகும்.
இது கொம்பு பார்த்தீங்கன்னா அப்படி கரெக்டா அப்படி இருக்குல்ல?
கொம்பு குறைவே அப்படிதான், குறைவே அப்படிதான்.
ஆ, பரவாயில்ல, அப்படிதான். இது ஜெர்சி சிந்து
ஜர்ஜி இல்லை, இது கிருமாட்டில் சேர்ந்தது, கிருமாட்டில் சேர்ந்தது.
கிர்மாடுல சேர்ந்ததா? இப்போ நாட்டு மாடு மாதிரி தான். கிராஸ் கிராஸ்.
நாட்டில் கிராஸ் தொட்டு.
பால்
ஆறு என்னாலும் ஒரு 10 லிட்டர் வரும் இந்த கண்ணுக்கு, தாராளமாக வரும்.
10 லிட்டர் வருமா? தாராளமா வரும். என்னங்க கொம்பு வித்தியாசமா இருக்கு?
ஒன்பது போகிறப்ப அப்படி தானே.
சன மாடுங்களா? சனையா இருக்கா? எவ்வளவு கேக்குறீங்க?
நாங்கள் ஒரு 40 விட்டு கேட்பாங்கண்ணா. 40 விட்டு கேட்போம்.
40 விட்டு கேட்பீங்க. எப்படி பார்க்காம விலை கேட்குறீங்க?
தெரியும், எல்லாம் பார்க்குறோம்ல.
ஆ, பார்த்தாவே தெரியும்.
சந்தையில துணிக்கா ஏன் மட்டும் துளியில கரெக்டாக இருக்குது.
இது சுழி சுத்தமா? சுழி சுத்தமா கரெக்டா இருக்கா?
ஒரு கொம்பு தான் மோசமாக இருக்குது.
கொம்பு தான் மோசமா இருக்கும். கொம்பு எதுவும் பாலுக்கு பிரச்சனையா இருக்குமா?
கொம்பு சரி, அது அப்படி இல்லை.
அப்படி கிடையாது இல்ல?
கடுத்தேரியில அரியா பையட்டி மீசை வச்சு சத்து போட்டால் தான் பிள்ளைங்க ஆவாங்க.
ஆ, அந்த மாதிரி.
அழகு எல்லாம் இருக்கிறோம்.
ஆமா, பால் பீஸ்னா மட்டும் பத்தாது.
எப்படி பத்தாது, அதுக்கு கொஞ்சமாவது கொடி மதிப்பு ஒதுக்கி.
ஆ, மதிப்பு அதுதான் வேலைங்களா?
ஆமாம், அதுக்கே 41 கொடுத்தா 35 வரைக்கும் கேட்டால் அதுக்கே பால் பேசுகிறவங்க வாங்கிக்குவாங்க.
ம், அதான் அதான். 75 ரூபா சொல்லுதுங்களா? எவ்வளோ லிட்டர் பால் பீசும்?
பால் 15 வரும்
15 வருமா? நேரமா இல்லை ஒரு நாளைக்கா?
ஒரு நாளைக்கு.
ஒரு நாளைக்கு.
நல்லா ஜாதி மாடு தாங்க.
ஜாதி மாடா?
ஆமாம்.
இல்லை, ஓரளவுக்கு நல்லா மாடு நிறையா வரும், விற்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம். நீங்கள் எங்கேருந்து வரீங்க?
நாங்கள் ஆத்தூர்,
ஆத்தூர்லேருந்து வரீங்க. இதை விட்டா கருங்கல்பாளையம் தான் சந்தையா? ஈரோடு தானா?
கருங்கல்பாளையம். நான் காரவள்ளி இருக்குது நாளைக்கு.
காரவள்ளி எங்கேங்க?
இங்கே ஓமலூர் பக்கம்.
ஓமலூர் பக்கமா? பெரிய சந்தைங்களா?
ஆ, இதோட பெரிய சந்தை.
இதோட பெரிய சந்தை. ஓமலூர்லேருந்து எவ்வளோ தூரம் போகணும்?
உள்ள ஒரு 20 கிலோமீட்டர். சின்ன திருப்பதி.
சின்ன திருப்பதியா?
5 மணிக்கு ஆரம்பிக்கும், 10 மணிக்கு முடிஞ்சிடும்.
5 மணி முடிஞ்சிடும்.
ஆடு, கோழி,
ஆடு கோழிலாம் ஓ நல்லாயிருக்கும்.
காய்கறி மார்க்கெட்டு நல்லாயிருக்கும்.
தனியாக இருக்கா இல்லை எப்படி? கைப்பால். கைப்பால் கண்ணுன்றாங்களே, என்ன டிஃப்ரென்ஸு? கண்ணு வச்சுட்டு பால் கண்ணு இல்லாமே பால் பீசலாம். ஆ சரி சரிங்க. இப்போ கண்ணே தேவையில்ல. ம். எவ்வளோ சொல்லுது? 22? ஏன் கம்மியாக சொல்லுது? இது என்ன ரகம் இதுங்க? செவலை ஜெர்சியில்.
சர்சி இது, அது கிறிஸ்டின் கிளாஸ், இது சர்சி.
நீ எத்தனை வருஷமா வந்துட்டு இருக்கீங்க இந்த சந்தைக்கு?
நாங்கள் 25 வருஷமாக வந்துக்கிட்டு.
என்னென்ன ரக மாடுகள்லாம் வருதுங்க?
அதிக செவலை தான் வரும்.
செவலை தான்.
சர்ஜு செவலை தான் வரும்.
ம். ஜெர்சியில். ம் ம்.
கருப்பெல்லாம் ஒரு கம்மியாக வரும். இறமையெல்லாம் முன்ன வந்துருந்து இப்போ இறமை வர்றதே இல்லைங்க.
இப்போ இந்த ஜெர்சி சிந்து மாடுகள்லாம் இருக்கு இல்லைங்களா?
ஆமாம்.
இதெல்லாம் எப்போ நம்ம ஊருக்கு வந்தது? உங்கள் நாலேஜ் படி எப்போ வந்தது?
இதெல்லாம் வந்து கிட்டத்தட்ட ஒரு கணக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 45 வருஷமாக அதிகம் உற்பத்தி அதிகம் ஆகிட்டே இருக்குது.
ம். ஃபர்ஸ்ட் நான் நாட்டு மாடு தான் இருந்தது.
ஃபஸ்ட்லாம் நாட்டு மாடு எருமை.
ம்.
இப்போ ஒரு 45 வருஷத்துக்கு எருமை வந்து செனை அதிகம் பிடிக்கிறதில்ல.
இப்போ எருமையே பார்க்க முடியுது இல்லைங்கய்யா. ஆ.
அதனால் வந்து யாரும் எருமையை விரும்புறதில்ல.
இருந்தா இருக்கட்டும், ஒன்றும் தப்பு இல்லை. அது நான் வாங்கினது எவ்வளோ காசு போகுதுன்னு எனக்கு தெரியுமா?
என்ன காசு போடணும், காசு சம்பாதிச்சு
எவ்வளோக்கு வாங்கினீங்க?
45 ரூபாய்க்கு வாங்கணும்.
45 ரூபாய்க்கு வாங்கினீங்க.
4000 செலவு இங்கே போறேன், 4000 செலவு இருக்குண்ணே.
சரி இருக்குங்க, ஒன்றும் தப்பு இல்லை. நானும் இப்போ 1000 ரூபா போட்டு தானே வண்டி வாடகை கட்டு வரேன்.
ஆனா நீ உனக்கு இங்க 1000 முடியுது, வித்தா பத்தி நான் கண்ணை போட்டு தள்ளி இருக்கேன் நான்.
நான் போகிறது வட்டி 1000 போட்டு தானே வாங்கிட்டு வரேன் நான்.
ம். ஆமாம். ம்.
இப்போ நீ மட்டும் நாங்களும் நாங்கள் பணம் சோப்புல தடுத்து வரோம், எல்லாரும் வட்டிக்கோங்க.
எல்லாரும் வட்டி தான்.
அதான். எங்கேருந்து வரீங்க?
நாமக்கல் நாமக்கல்.
நாமக்கல். ஓகே. நம்மளுது மணப்பாறை.
ஆ மணப்பாறைண்ணா.
எல்லா மாடுகளுமே ஒரு 10-15 நாள்ல போடுற மாதிரி தான் இருக்கு. ஆ இல்லையா?
ஆமாம் ஆமாம் ஆமாம், அதெல்லாம் கூட குறைச்சி இருக்கும்.
கூட குறைச்சிருக்கோம்.
ஆமாம், சொல்லும்போது அப்படி தான்.
ஆனால் சொல்லும்போது அப்படிதான் சொல்லுவாங்க இல்லையா?
ஆமாம்,
ஆனால் அப்போ தான் வேலை இருக்கும் இல்லைங்களா இதுக்கு?
அப்படி தான் விலை இருக்கும். அப்போ தான் கேட்பாங்க 4 பேருன்னு.
ம்.
சத்தியமாக வாங்கி தான் கொடுத்துருக்கேன்.
அப்போ இந்த கைக்கு
ஆஹா வேணாம். என்ன
ஒரு 1000 மாட்டுக்குள்ளே தான் வரும்.
எங்கிருந்தெல்லாம் கொண்டு வராங்க மாடுகள்?
மாடு அங்கே ராசிபுரம், சேந்தமங்கலம், இது தம்மம்பட்டி இந்த லைன்லேருந்து வருது.
ம் ம்.
இந்த பக்கம் எலச்சிப்பாளையம், வேலகொண்டம்பட்டி இந்த பக்கம் இருந்து வருது.
நீங்கள் எங்கேருந்து வரீங்க?
நாங்கள் எலச்சிப்பாளையத்துலேருந்து வரோம்.
எலச்சிப்பாளையத்துலேருந்து கொண்டு வந்தீங்களா வாங்க வந்தீங்களா?
கொண்டாந்தோம், 2 கொண்டாந்தோம், வித்தாச்சு.
எத்தனை கொண்டு வந்திருக்கீங்க? வித்துட்டீங்களா? எவ்வளோ கொடுத்தீங்க?
இந்த ஏற்று கொடுத்தேன்.
65 ரூபாய் கொடுத்துருக்கீங்க. கறவை மாடு வாங்குறதுக்கு இங்கே பரவாயில்லையா இந்த ஏரியா?
நல்ல சுத்தப்பத்தம் இருக்கு. அதுங்க
விலை பேசுகிற பாச சொல்கிறாங்களா? இப்போ ஆட்டில் வந்து பொறுத்து முறை, பொறுத்து பாய்ச்சி முறை இதெல்லாம் சொல்கிறாங்கல்ல, அதுக்கு ஒவ்வொரு ஒவ்வொரு இது இருக்குல்ல, அதே மாதிரி மாட்டுக்கும் இருக்குல்ல, அது என்ன ரேட்டுன்னு சொல்லுங்க.
மாட்டுக்கு
என்னென்ன
இதே தான் தட்டை முறி, தட்டை காலை, தட்டை வாச்சி.
இப்போ வந்து 10,000த்துலன்னு சொல்லுங்க. 10,000த்துக்கு எவ்வளோ தருவோம்?
துருவத்துக்கு துருவம் சொல்லுவோம்.
15,000,
துருவம் தட்டை, செலவை
20 செலவு, 25 செலவு தட்டு தொழுது, 30க்கு தொழுது, 35
செலவை தட்டை, தொழுது முறி,
இப்போ 36ன்னா தொழுது பொறுத்து அப்படியே அந்த 1000த்துல இருந்து வந்துடும்.
தொழுது பொறுத்து அப்படியே ஏற்றிக்கோ.
ஓகே. 37 தொழுது ஆளு, 38
தொழுதாளி 38 தொழுது வலுவு
தொழுது வலுவு, 39 தொழுதுன்றது 30,000, 40
தாயம் 30,000 பணையம்.
எவ்வளோ சொல்லுது?
50 ரூபா சொல்லுது.
50 ரூபா சொல்லுது. எவ்வளோ கேட்குறாங்க?
35 37 வரைக்கும் கேட்குறாங்க.
ஆ, எத்தனை கன்று போட்டுருக்குது?
இது 4000.
4வது கன்று. இப்போ 10 நாள் கன்று போட்டுருமா?
செரல்ல ஊசி போட்டிருக்கு.
சன்ன இல்லையா? ஓ சரி, ஊசி போட்டுக்குது.
கேட்க மாட்டேன்டா. சரியாப்பா, சரியான கடிச்சு ஆகிட்டாரு.
ம், 40 ரூபாய்க்கு வாங்கியிருப்பாரா?
40 ரூபாய் உடச்சி தான் இருப்பாருண்ணே. டைட்டாக இருக்கும், பாளையம் இருக்காது.
ம்,
ஒரு காமில் பால் வரல.
இப்போ வேலை முடிஞ்சதுக்கப்புறம் அவங்க செக் பண்ணி பார்ப்பாங்க. ஓகேன்னா வாங்கிப்பாங்க. இல்லை ஏதாவது கோளாறு இருந்துச்சுன்னா ரிட்டர்ன் விட்டுரும்.
நல்லா இருந்தால் விட்டுருவோம், நல்லா இருந்தால் கொண்டு விட்டுலாம்.
ம், ஒன்று ஆமாம், கால் மணி நேரத்துக்கு கொண்டு போய் விடணும்.
கால் மணி நேரம் அரை மணி நேரத்துக்குள்ளே போய் விடணும்.
இது எத்தனை பல்லுங்கய்யா?
4 புல்லு.
4 பல்லு. நாட்டு மாடு மாதிரியே இருக்குது பார்க்கறதுக்குல்ல.
நல்ல பொறுப்பு, நல்ல பொறுப்பு.
பொறுப்பு. முட்டுமா?
நல்ல முட்டாது.
முட்டாது, சும்மா இதுதான். ஆ, எத்தனை லிட்டர் பால் வீசும்?
சும்மா அது நானும் பால் ஒரு 10 13 வரும்.
10 13 வரும். பரவாயில்ல. 47ஆ?
47.
எத்தனாவது கன்று?
இப்போ தலைச்சம் கிடையாது.
தலைச்சங்கடியேரி. பா பரவாயில்ல, மாடு தரமா இருக்கு, சூப்பரா இருக்குது.
ஆமாம்.
நெகு நெகு நெகுன்னு நெகு நெகு. ம், இப்போ தலைச்சங்கடேரி நீங்க பாலுக்கு நிற்கும், அதெல்லாம் எப்படி தெரியும் உங்களுக்கு?
அதெல்லாம் கண்ணு போட்ட சரி போயிடும்.
கண்ணு போட்டால் சரியாயிரும். ஆ, கிரு பாருங்க. கல் நல்ல செவலை. இது என்னங்க செவலை தானே?
ஆ
அருமையா இருக்குது. 47 ரூபா. எவ்வளோ சொன்னாங்க?
ஐயோ 60,000 நான் காசு.
60,000 சொல்லிக்கிறாங்க பாருங்க மக்களே. இப்போ இது இப்போ கண்ணு மாடா இருந்துச்சுன்னா, சனையா இருந்துச்சுன்னா இந்த பால் பீச்சி பார்த்து வாங்குறாங்கல்ல, இது எப்படி வாங்குவீங்க?
ஆமாம், இது காம்பு அடித்து பார்த்து வாங்க.
காம்பு அடிச்சு பார்த்து வாங்குவீங்க.
ம்.
அடிச்சு பார்த்து ஓகே.
நல்லா க்ளீனாக இருக்கும்.
நாலு காம்புமா க்ளீனாக இருக்குது பாருங்க தோழர்களே.
4 காம்பு க்ளீனாக இருக்கும்.
சரி தோழர்களே, இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
சின்ன சேனலு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் 5 10 ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும்.
அடுத்தடுத்த வீடியோக்களில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் விஜய். நன்றி, வணக்கம்.